அடே பேயில போமா.
திருட்டை தடுக்கும் சிசிடிவி கேமராவுக்கே இந்த நிலைமையா? அசால்ட்டாக வந்து கண்காணிப்பு கேமராவை ஆட்டையை போடும் நபர். நீ இருந்தாதானே என்ன காட்டி கொடுப்ப, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு நபர் செய்த செயலால் பரபரப்ப. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துல தான் இப்படி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான சாலைகள், வணிக வளாகங்கள் இப்படி எல்லாமே பகல் நேரத்துல ரொம்பவே பிஸியா இயங்கிட்டு இருக்கும். இரவு பத்து மணிக்கு மேல எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி தான் காணப்படும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு சில வெளி மாவட்ட பேருந்துகள் வந்து போற அந்த டைம்ல மயிலாடுதுறை நகர பகுதியில இருக்கிற பெரும்பாலான கடைகள் பாதுகாப்புக்காக சிசிடிவி கேமராக்களை பொருத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாதுகாப்புக்காக காவல்துறையினரும் சிசிடிவி கேமராக்கள் அங்கங்க பொருத்தி இருக்காங்க. இந்த நிலையில ஒரு சில இடங்கள்ல சிசிடிவி கேமராவையே திருடுறாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில இந்த சம்பவமானது அங்கிருந்த வணிகர்கள் கிட்ட பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு கடையில பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவோட அடையாளம் தெரியாத நபர் ஒருத்தர் ரொம்ப லாவகமா திருடுற காட்சிகளானது சமூக வலைதளங்கள்ல viral ஆகியிருக்கு. இந்த சம்பவமானது அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.